புதுசா ஒரு மோட்டார் சைக்கிள் வேணும் நிறுத்திட்டான் இந்த சாவி அதுக்குள்ளேயே மாமா வீட்டு பரிசு என்ன தங்கச்சி பரிசான் என் பொண்ணு கழுத்துல மாப்பிள்ள மூணு முடிச்சு போட்ட கையோட என் எல்லா சொத்துக்கும் அவன்தான என்ன திடீர்னு பிரதீக்ஷமாயிரிங்க என்ன பத்தி நினைச்சியா இல்லையா நினைச்சேன் நீ நினைக்கிறப்போ நாங்க இருப்ப அது ஒரு டைப்பான பந்தம் இந்த பந்தம் சொன்னேன் அப்புறம் வச்சுக்கலாம் இந்த மோட்டார் சைக்கிள் இரவுலா இல்ல வாடகையா நோ எறவு நோ வாடகை இருக்கு நான் தான் ஓனர் எப்போ வாங்குனீங்க நான் ஏன் வாங்கணும் எனக்கு ஒரு மாமா இருக்காரு அவர் நான் எதை கேட்டாலும் வாங்கி தந்துருவாரு உங்க மேல அவ்வளவு பிரியமா பின்ன அவருக்கு ஒரு பொண்ணு இருக்காள அவள எனக்கு கட்டி வைக்க இது ஒரு அட்வான்ஸ் அவ அழகுல பள பள லட்சணமா இருப்பா. ஹே கவலைப்படாதே. உன்ன கை விட மாட்டேன். தேவியர் இருவர் முருகனுக்கு அர்ச்சனை தெரியுமா? சூரியா என்ன நீ ரொம்ப அழகா இருக்க என்ன திடீர்னு இந்த தனிமையான வந்திருக்க ஆமா தனிமையான இடம் என்ன ஒண்ணும் செஞ்சிட மாட்டீங்களே என்ன செய்யணும் நீ எதிர்பார்க்கற சி எங்க எங்க தடவை சொல்லு என்ன

என்ன காதலிக்கிறது உண்மையா இருந்தா உங்களால நிச்சயம் முடியும் சூர்யா நீ என்ன காதலிக்கற இல்ல அதுல என்ன சந்தேகம் அப்ப நான் உன கேக்குறேன் ஏன் விருப்பத்துக்காக உன் வேறைய விடுன்னு சொல்ற உன்னால முடியுமா ஒரு லெட்டர் போட்டுட்டு வரக்கூடாதோ அத்தி புத்த மாதிரி வர்றேன் இன்னைக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல இப்படி வெளிய நிக்காதீங்க உள்ள வாங்க என்ன அப்படி பாக்குறேன் நான் தான் கல்யாணி உள்ள வாங்க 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 உட்காருங்கோ சரிங்க நான் இப்பவே வந்துடுறேன்

நீங்க புறப்படுங்க சார் சூரிய எனக்கு ஆபீஸ் வரலீங்களா அவங்க எதுவுமே வரவே மாட்டாங்க அப்படின்னா அவங்க வேலையை ராஜினாமா பண்ணிட்டாங்க

நீ இனிமே வரவே மாட்டேன்னு சொன்னாங்க சூர்யா சொல்லு சூர்யா சொல்லு எதுக்காக உன் வேலையை ராஜினாமா செஞ்ச நான் உங்களை காதலிக்கிறது உண்மைன்னு உங்களுக்கு நிரூபிக்க உங்களுக்காக நான் எதையும் செய்ய தயாரா இருப்பேன்னு நீங்க புரிஞ்சுக்க எனக்காக இந்த தியாகத்தை நீ செய்யணுமா தியாகமா வாட் நான்சென்ஸ் ஆஃப்டர் ஆல் என் வேலையை ராஜினாமா செஞ்சேன் இத பாருங்க நான் ஆசைப்படுறது நீங்க செய்றீங்களோ இல்லையோ நீங்க விரும்புறது நான் செய்யறதுல எனக்கு ஒரு சந்தோஷம் அதுல ஒரு திருப்தி கிரேட் சூர்யா கிரேட்